அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Trending Times நேரலையில் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். பாகிஸ்தான், துருக்கி, ஈரான் நாடுகளும் இணைந்து துருக்கியில் உள்ள இஸ்தான்புல் நகரத்தில் ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங் ஒன்றை நடத்தியிருக்கிறாங்க. அந்த மீட்டிங்கில் இந்த மூணு நாடுகளும் வந்து இணைந்து முஸ்லீம் நாடுகள் அனைத்தையும் இணைத்து கொண்டு நேட்டோமாய் ஒரு பலம் பொருந்திய ஒரு அமைப்பை உருவாக்கும் என்று சொல்லி இந்த மீட்டிங்கை நடத்தியிருக்கு. சமீபத்தில் இந்தியா பாகிஸ்தான் நடந்த யுத்தத்தில் யுத்தத்துக்கு பிறகு பாகிஸ்தானினுடைய வந்து ஜனாதிபதி ஷெபாஸ் ஷரீப் அவர்கள் துருக்கிக்கு நல்லெண்ணம் தோ நல்லெண்ண விஜயம் இருந்தாங்க. அந்த விஜயத்தின் போதுதான் இந்த மீட்டினை ஏற்பாடு செஞ்சு இந்த மூன்று நாடுகளும் வந்து இணைந்து நேட்டோ மாதிரி ஒரு அமைப்பொண்டை உருவாக்கிய நோக்கத்தோட இதில் பேசப்பட்டுருச்சு. நேட்டோட வந்து கொண்டு மாய் அமைப்பொண்டு இவங்களால் உருவாக்கப்பட்டன்னு சொல்லி சொன்னால் அந்த அமைப்பால் முழு இஸ்லாமிய நாடுகளுக்கும் கிடைக்கிற ஒரு பெரிய ஒரு வந்து வெற்றியாக தான் அது அமைகிறது. காரணம் என்னன்னு சொல்லி வந்து கேட்டால், நேட்டோ நாடுகளோட சட்ட விவகாரப்படி நேட்டோ நாடுகளில் மொத்தம் இருபத்தேழு நாடுகள் உள்ளடங்கிய அந்த இருபத்தேழு நாடுகளில் ஒரு நாடு தாக்கப்பட்டாலும் மீதி ஏனைய நாடுகளும் அந்த நாட்டுக்காக அந்த யுத்த களத்தில் வந்து கொண்டு போக வேண்டிய ஒரு நிபந்தனை அந்த நேட்டோ நாடுகள்கிட்ட வந்து கொண்டு கூட்டமைப்பில் வந்து இருக்கிற. இதன் அடிப்படையில் இந்த மாதிரி வந்து கொண்டு ஒரு பலம் பொருந்திய ஒரு வந்து கொண்டு ஒரு சக்தியாக நேட்டோ இருக்கிற. அதே நேரத்தில் நேட்டோ கூட்டமைப்புகளில் வந்து உள்ள வந்து ஒரு முதல் முதன்மை நாடுகளோட பட்டியலில் அமெரிக்கா பெரும் வந்து இராணுவத்தையும் பெரும் ஆயுத தளபாடங்களையும் நேட்டோக்காக வேண்டி ஒதுக்கி அந்த வந்து கொண்டு அமைப்பில் அவங்களும் வந்து கொண்டு ஒரு அங்கத்துவ நாடாக இருக்கிற. அமெரிக்காவுக்கு வந்து அடுத்தபடியாக இருக்கிற நாடு ஒரு முஸ்லீம் நாடு துருக்கி. துருக்கிட வந்து வந்து கொண்டு ஆர்மி, துருக்கிட வந்து ஆயுத தளபாடங்கள் அமெரிக்காவுக்கு அதிகப்படியாக வந்து நேட்டோ நாடுகளில் வந்து கொண்டு பட்டியலில் வந்து இருக்கிற. இதன் அடிப்படையில் வந்து தான் இஸ்லாமிய நாடுகளுக்கென்று சொல்லி நேட்டோ மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கிட்டேன்னு சொல்லி சொன்னனக்கா இன்றைக்கு காசால எவ்வளவோ மனித படுகொலைகளை வந்து இஸ்ரவேல் நடத்தி கொண்டு வந்துருச்சு. இப்படி ஒரு கூட்டமைப்பு இருந்திருந்தேன்னு சொல்லி சொன்னனக்கா அந்த காசா வந்து காசாவும் இந்த இந்த மாதிரி வந்து ஒரு அமைப்பில் இணைஞ்சிருந்தா இந்த பாகிஸ்தான், துருக்கி, ஈரான் கொண்டு வார மாதிரி ஒரு அமைப்பு ஆரம்பத்தில் இருந்திருந்தால் இவ இவ சேர்ந்திருக்கிற அனைத்து முஸ்லீம் நாடுகளும் அந்த போரில் குதிச்ச வேண்டி வந்திருக்கும். அது பலஸ்தீனுக்கும் ஒரு பெரிய ஒரு நன்மையாகவும் கிடைச்சிருக்கும். இதன் பிறகு இவங்கள் மூணு நாடுகளும் வந்து பேசிய நோக்கம் இங்கே அதை விசேஷமாக இந்த காணொலியில் நான் உங்களுக்கு செல்றதுக்கு காரணம், இந்த மூணு நாடும் ஏனைய முஸ்லீம் நாடுகளை போலல்லாமல் பலம் பொருந்திய நாடுகள். ஒன்று பாகிஸ்தான், உலக அளவுல வந்து கொண்டு அணு ஆயுதம் வச்சிருச்சிய நாடுகளோட பட்டியலில் உள்ள நாடு. அதே நேரம் ஒரே ஒரே முஸ்லீம் நாடு. பாகிஸ்தானுக்கு அடுத்த டைரக்டர் டிபி டூராக வந்து கொண்டு போர் செய்யக்கூடிய ட்ரோன்ஸ்களை உருவாக்கிய நாடு. அது மட்டுமல்லாது பல வந்து கொண்டு ட்ரோன்களை உருவாக்கிய வந்து கொண்ட ஒரு நாடு துருக்கி. மற்றும் ஆயுத தளபாடங்கள் அனைத்தும் வந்து கொண்டு உற்பத்தி செய்த நாடு. அமெரிக்காவினுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் வந்து விமானத்துக்கும் துருக்கியிலிருந்து ஒரு சில வந்து கொண்டு உதிரி பாகங்கள் வந்து குடுக்கிய நாடுகளோட பட்டியலில் துருக்கியும் வந்து இருச்சிய. அதே நேரம் ஈரான், ஈரானினுடைய வந்து ட்ரோன் மற்றும் ஹைப்பர்சோனிக் மிசைல், பாலிஸ்டிக் மிசைல், குறுந்தூர ஏவுகணைகள் இவை அனைத்தையும் வந்து கொண்டு ஈரான் ரஷ்யாவுக்கு கொடுத்து உக்ரைன் போரில் வந்து கொண்டு அந்த ஆயுதங்கள் பரீட்சிக்கப்பட்டு மேற்கு நாடுகள் மற்றும் அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள் தோற்கடிக்கப்பட்ட வந்து சம்பவம் எவ்வளவோ உக்ரைன் போரில் வந்து நிகழ்ந்தது. இன்னமும் ஈரான் ரஷ்யாவுக்கு பல ஆயுதங்களை கொடுத்து கொண்டு தான் வந்து இருக்கிறார். அந்த ஆயுதத்துகள்கிட்ட வந்து கொண்டு மத்தியில் அமெரிக்கா மற்றும் மேற்கு நாடுகளின் ஆயுதங்கள் செல்வாக்கு செலுத்தல்ல. இதன் அடிப்படையில் தான் வந்து கொண்டு மூன்று நாடுகளும் ஆயுத உற்பத்தி நாடுகளாகவும் அணு ஆயுத நாடுகளாகவும் உலகத்தில் நல்ல வந்து ஆயுதங்களை உற்பத்தி செஞ்சு அடுத்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்த நாடுகளோட பட்டியலில் இந்த மூன்று நாடுகளும் வந்துருச்சு. இப்படியாப்பட்ட பலம் பொருந்திய மூணு நாடுகள் ஒன்று சேர்ந்து இந்த அமைப்பை உருவாக்கினு சொல்லி சொன்னால் சர்வதேச மட்டத்தில் நேட்டோவையும் விட ஒரு பலம் பொருந்திய ஒரு அமைப்பாக இந்த ஐம்பத்தாறு முஸ்லீம் நாடுகளும் வந்து கொண்டு வந்து கூட்டமைப்பு உருவாகும். இதன் அடிப்படையில் ஆயுதம் மற்றும் அவங்களுக்கு தேவைப்பட்ட சகலவிதமான எல்லா வந்து கொண்டு வந்து உதவிகளையும் அனைத்து வந்து முஸ்லீம் நாடுகளும் வந்து சேர்ந்து இந்த கூட்டமைப்புக்கு நிச்சயமாக ஒதுக்குவாங்க. இதன் அடிப்படையில் ஒரு முஸ்லீம் நாடு தாக்கப்பட்டால் இந்த அனைத்து வந்து முஸ்லீம் நாடுகளும் இந்த கூட்டமைப்பில் சேர்ற வந்து அனைத்து முஸ்லீம் நாடுகளும் ஒன்று சேரக்கூடிய ஒரு நிலைமை ஒன்று இந்த கூட்டமை இந்த அமைப்பால் உருவாகிய. நேட்டோ எப்படியோ அதே மாதிரி தான் இந்த இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டால் நேட்டோவும் விட ஒரு பலம் பொருந்திய சக்தியாக மாறும் என்று சொல்லியும் சர்வதேச வந்து கொண்டு ஆய்வாளர்கள்ட்ட வந்து கருத்தா மீச்சிய. இப்போ நான் சொல்கிற இந்த நியூஸ் மிச்சம் வந்து நியூஸ் சேனல்களில் வெளியாகலை. ஒரு முக்கியமான சேனலின் ஊடாகத்தான் இந்த தகவல் என்ன கிடைச்சி இன்றைக்கு இந்த வந்து கொண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வந்து விஷயம், இஸ்ரவேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவரினுடைய வந்து வழக்கு விசாரணை நேற்று டெல் அவிவில் உள்ள ஹைகோர்ட்டில் வந்து நடைபெற்ற நீண்ட நேரம் வந்து விசாரணைக்கு அந்த பெஞ்சமின் நெதன்யாகு அழைக்கப்பட்டிருந்தார். அந்த நேரத்தில் அவருக்கு சம்பந்தமாக போடப்பட்ட வழக்கு ஊழல் மற்றும் மோசடிகள் ஐக்கிய நாட்டு சபையால் குற்றவியல் நீதிமன்றத்தால் போர்க்குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட நிலையில அவங்களோட நாட்டிலேயும் வந்து கொண்டு ஊழல் மோசடிகள் சம்பந்தமாக இந்த வழக்கு கோர்ட்டில் நீண்ட நேரம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு விசாரணையின் பின்னர் வந்த வந்து எந்த ஒரு வந்து கொண்டு தகவலும் மீடியாக்களுக்கு அவங்க வந்து கொண்டு செல்லல. இந்த அடிப்படையில் இஸ்ரவேல் இருந்து வார வந்து கொண்டு ஒவ்வொரு நியூஸ்களோட படி முக்கியமாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரவேல், ஆடியோ தகர்னோத் போன்ற வந்து ஊடகங்கள் இருந்து வெளியாகிச்சு வந்து கொண்டு படி அவருக்கு இந்த வந்து கொண்டு வழக்கு விசாரணையில் ஊழல் மோசடிகள் நிரூபிக்கப்பட்டால் இஸ்ரவேல் ஹைகோர்ட்டால் அவருக்கு கொடுக்கப்படிய தண்டனை ஆயுள் தண்டனை அமையும் எனவும் அந்த அறிக்கையில் அவங்களும் அந்த நியூஸில் வந்து சொல்லியிருக்கிறார். இதன் அடிப்படையில் காசால இன்றும் நான் உங்களோட பேசிக்கொண்டிருச்சிய இந்த இருபத்தி நாலு மணித்தியாலத்திலையும் ஐம்பதுக்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டிருச்சிய. அதே மாதிரி சுஜையா மற்றும் கான் யூனுஸ், ரஃபா போன்ற வந்து கொண்டு பத ப பகுதிகளில் அல் கசாம் பிரிகேட்ஸ் நடத்திய படுபயங்கரமான தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்தை சேர்ந்த பல நூறு பேர் காயப்பட்டும் பல நூறு பேர் வந்து மரணமடைஞ்சும் இருக்கிறார். இந்த தகவல்கள் அனைத்தும் உறுதி செய்யப்பட்ட தகவல்களாக தான் வந்து இருச்சிய. சிலி நாட்டினுடைய அதிபர் அவங்களோட நாட்டில் உள்ள முக்கியமான அதிகாரிகளுக்கு கூப்பிட்டு அதிகாரிகளை கூப்பிட்டு இஸ்ரவேலுடன் செய்து கொள்ளப்பட்டுள்ள ஆயுத வந்து கொண்டு வியாபாரத்தை நிறுத்துமாறும் அந்த இஸ்ரவேலுக்கும் சிலிக்கும் உள்ள அனைத்து உறவுகளையும் வந்து துண்டித்து அந்த ஆயுத வந்து வியாபாரம் செய்யக்கூடிய ஆயுதங்களையும் வந்து கொண்டு நிப்பாட்டி வேற நாடுகளுக்கிட்டிருந்து அந்த ஆயுதங்களை கொள்வனவு செய்யுமாறும் உத்தரவிட்டிருச்சிய. ஏண்டா பலஸ்தீனில் வந்து செய்யக்கூடிய அப்பாவி பொதுமக்களை கொன்று இனப்படுகொலை செய்யக்கூடிய நெதன்யாகு இஸ்ரவேலினுடைய பிரதமரோட அவங்க எந்த விதமான ராஜதந்திர உறவுகளும் வைத்து கொள்ள வேண்டாம் என அவர்களுடைய அரச கட்ட அதிகாரிகளுக்கு அவர் கட்டளையிட்டிருக்கிறார். இதே மாதிரி வந்துக்கிட்டு பலஸ்தீன் மட்டுமல்லாமல் சிரியாவிலும் இஸ்ரேலினுடைய இராணுவம் சிரியாவில் ஒரு வைத்துக் கொண்டிருந்த வந்து நேரத்தில் அந்த பகுதியை சேர்ந்த மக்களால் கற்களால் எறிந்து இஸ்ரேலிய இராணுவத்தின் மீது பட படுமோசமான தாக்குதல் ஒன்று கற்கள் மூலமாக நடத்தப்பட்டுருச்சிய. அந்த இடத்திலிருந்து அவங்க பின்வாங்கி வேறு இடத்திற்கு பெய்த்திருச்சிய. அதே நேரத்தில் இன்றும் வந்து கொண்டு காசால வந்து நடந்த வந்து கொண்டு வந்து கொண்டு போர் உக்கிரமடைந்திருச்சு வந்து இந்த சூழல்ல முக்கியமாக இந்த மூன்று நாடுகளும் இணைந்து இதுக்கு பிறகு வந்து கொண்டு வரக்கூடிய வந்து கொண்டு இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டால் முஸ்லீம் உலகத்துக்கு வந்து கிடைச்ச வந்து கொண்டு பெரிய வந்து கொண்டு ஒரு வெற்றியாக சர்வதேச விமர்சக ஆய்வாளர்களால் வந்து கொண்டு கருத்து தெரிவிக்கப்பட்டிருச்சிய. இன்ஷா அல்லாஹ் இந்த வந்து கொண்டு வந்து கொண்டு அமைப்பு உருவாகியதுக்கு நாங்களும் நீங்களும் அல்லாஹ் கிட்ட வந்து துவா பிரார்த்தி துவா செய்து பிரார்த்திப்போமாக. இந்த காணொளியை கடைசி வரை பார்த்தவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.